விநாயகர் சதுர்த்திக்கும் ஆங்கிலேயர்கள் போராட்டத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. என்னென்னு தெரியுமா? விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டாக கொண்டாடிட்டு வராங்க. மகாராஷ்டிராவில் பூனேல ஒரு மன்னர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஊரில் மட்டும்தான் இதை கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு மட்டும்தான் கொண்டாடிட்டு இருந்தாங்க. இப்போலாட்ட பப்ளிக்கில் கொண்டாடுறாங்கல்ல, அந்த மாதிரி கொண்டாடல. அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே அவங்கவுங்க கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதுவும் அந்த ஊரில் மட்டும்தான் அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிராக நிறைய பேர் போராடிட்டு இருந்தாங்க. அப்படி ஒருத்தர் தான் பாலகங்காதர திலகர். இவர் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கடுமையான போராட்டம் நடத்திட்டு இருந்தார். பட் அவருக்கு தெரிஞ்சு இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் சின்ன சின்ன இடத்துல இப்படி போராட்டம் நடத்தணும் அப்படின்னா நம்ம ஜெயிக்க போகிறது இல்லை அப்படின்னும், இது இந்திய அளவில் மாற்றணும், அதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சார். அப்படி தான் இந்தியா ஃபுல்லாக இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறத ஒன்றை கொண்டாடணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி எல்லாத்துக்கும் சொல்லி அனுப்புகிறாரு. அதனால அந்த ஒரு நாள் மக்கள் வந்து ஒற்றுமையாக செலிப்ரேட் பண்ணுவாங்க, அவங்களுக்குள்ள ஸ்டார்டிங் ஒரு ஒற்றுமை வரும் அப்படின்னு நினச்சிட்டு தான் அவர் பண்ணதான் இது. இந்தியா ஃபுல்லாக இந்த மாதிரி தெருக்களில் வச்சு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும்னு சொல்லி முடிவு பண்ணி எல்லாத்தையுமே கொண்டாட வச்சார். ஸோ விநாயகர் சதுர்த்திங்கிறது சாமி கும்பிட மட்டும் இல்லாமல் நம்மளோட சுதந்திர போராட்டத்துக்கும் பெரிய அளவில் உதவி இருக்குது. இந்த விஷயம் தெரியாத உங்கள் ஃப்ரெண்டுக்கு இது எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு Tuti TV Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.